இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா சுகரு, ப்ரெஷரு இந்த மாதிரி நிறையா இருக்கு இல்லையா? இப்போ சுகர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர பூதாகரமாக எல்லாருக்கும் சுகர் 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 சுகர், நம்ம அதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி மக்களை போட்டு பாடாக படுத்திடுறாங்க. இப்போ அதுக்கான மருந்தாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சுகருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். வணக்கம். இப்போ நம்ம எல்லா பேருக்கும் சுகர் தான் இப்போ பெரிய ப்ராப்ளமாக இருக்குங்க. இப்போ உடம்புல வந்து எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு கேம்ப் மாதிரி போட்டிருந்தாங்க, ஐ செக்அப் கேம்ப் போட்டு. நான் வரைக்கும் வந்து சுகர் மாத்திரையோ எதுவுமே நான் எடுத்துக்கிட்டது இல்லை. அப்போ இந்த மாதிரி கேம்ப் மாதிரி போட்டிருக்காங்கன்னா அந்த கேம்ப் செக் பண்ண போகிறேன். செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு 202 பாயிண்ட் இருந்துச்சு சுகருங்க. அப்போ என்ன கேட்குறாங்க, இந்த மாதிரி அங்கே இல்லை டாக்டர்ஸ், என்னங்க உங்களுக்கு சுகர் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் மாத்திரை சாப்பிட்டாங்க. இல்லைங்க நான் மாத்திரைலாம் சாப்பிட்டதில்ல அப்படின்னு சொல்கிறேன். அப்போ உடனே வந்துட்டு இல்லை நீங்கள் மாத்திரை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தாங்க, ரெஃபர் பண்ணாங்க. எனக்கு டவுட்டு, நமக்கு ஏன்னா இந்த வரைக்கும் சுகர்லாம் வந்ததே கிடையாது, நம்ம சுகர் செக் பண்ணதில்லை, இந்த மாதிரி பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், வீட்டில் போய் நான் வந்து ஒரு சுகர் மிஷின் வாங்கி செக் பண்ணேன். இங்கே செக் பண்ணால் 120 காமிக்குது, இந்த கையில் செக் பண்ணால் 170 காமிக்குது. அப்போ எது உண்மை அப்படின்னு நமக்கு தெரியல. அப்போ நம்ம என்ன பண்ணோம், முறையாக வந்து நம்ம பிளட் எடுத்து செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பிளட் எடுத்து செக் பண்ணேன். கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு, ஒரு 170 200 இந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணேன், சரி ரைட், இதுக்கு என்ன வழி, மாத்திரை நம்ம எடுத்துக்க கூடாது, நம்ம வயசுக்கெல்லாம் சுகர்னா சிரிப்பு வந்துடும். ஏன்னா ஏன் அந்த சுகர் வந்துச்சுன்றதை நம்ம யோசிக்கணும். ஏன்னா நான் டயட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பழங்கள் எடுத்துக்கிட்டேன். என்ன பழம்னு சொல்லுவாங்க, நீங்கள் வாட்டுக்கு வாழைப்பழம் கொய்யாப்பழம் அது கிடையாது, பலாப்பழம் மட்டுமே எடுத்துக்கிட்டேன் அதிகமாக. டெய்லி பலாப்பழம் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டேன். அப்படின்னும் போது எந்த உணவுமே சாப்பிடாம பலாப்பழம் மட்டும் நம்ம அதிகமாக எடுக்கும்போது நம்ம உடம்பு என்ன ஆகும்னா முழுக்க முழுக்க குளுக்கோஸ் வந்து அதிகமாக உருவாக்கிறோம். நம்ம உடம்புல இருக்க சுகர்ன்றது குளுக்கோஸ். நம்ம குளுக்கோஸ் உடம்புக்கு தேவை, அது அதிகமாகும் போது தான் பிரச்சனை. ரைட், இப்போ நம்ம அதெல்லாம் இப்போ நான் அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணேன், எப்படி குறைச்சேன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது பிரச்சனை, நோ இஷ்யூ. நான் சொல்கிறேன் நான் எப்படி குறைச்சேன், சுகர் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லலாம். இப்போ நீங்கள்லாம் என்ன பண்ணணும், சுகர் வராமல் இருக்கிறதுக்கு, சுகரை கண்ட்ரோல் வைக்கிறதுக்கு, சுகர் வந்துருச்சுங்க அதை கண்ட்ரோல் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட்லாம் நிறையா இருக்குங்க. நம்ம வந்து பாரம்பரியமாக செய்ய வேண்டிய மெத்தட் நிறையா இருக்குது. அது சீந்தல் அப்படின்னு ஒரு மூலிகை இருக்கும். சீந்தல் சக்கரை இருக்கும், சீந்தல் உப்பு இருக்கும், சீந்தல் சூரணம் இருக்கும். அந்த சீந்தலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீந்தல் கொடி மாதிரி கொடி வகையை சேர்ந்தது. அந்த கொடியை சும்மா கட் பண்ணிட்டு நம்ம தண்ணியை உறிஞ்சி ஸ்ட்ரா உறிஞ்சிற மாதிரி குடிச்சோம்னாவே அதுவே வந்து நமக்கு வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணும்.
அப்படின்னா மூலிகைகள் இருக்குது. அதாவது கோவங்கீரை, அதாவது நாட்டு கோவங்கீரை, நாட்டு கோவங்காய் இப்படி சேர்த்துக்கலாம். ரைட். இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்போ இந்த சுகரை வந்து நம்ம உடனே கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஒரு 5 கொய்யா இலை, 5 கொய்யா இலை 5, சரிங்களா? ஜீரகம் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் வெந்தயம், சரிங்களா? ஆவாரம் பூ கிடச்சுன்னா ஆவாரம் பூ போட்டுக்கணும். போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அதை ஒரு அரை டம்ளராக வந்து வத்த விடுங்க. வத்த விட்டு அதை நீங்கள் டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சுகர் வந்து அப்படி கண்ட்ரோல் ஆகும். நம்ம பெருசாக யோசிக்கவே தேவையில்லை. சுகர் அவ்வளவுக்கு கண்ட்ரோல் ஆகி நமக்கு வந்து சுகர் அடுத்து வரவே வராது. அந்த மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் இருக்குது நமக்கு நாட்டு மருந்துகளில். நம்ம யாரும் அதை பெரும்பாலும் பயன்படுத்துறதில்லை. அதுதான் இங்கே உள்ள பிரச்சனையை, நம்ம வந்து யாரும் பயன்படுத்துறதில்லை. இனி வருங்காலங்களில் வந்து இதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னோம்னா நோயில்லா வாழ்வில் வந்து நம்ம அழகாக வாழலாம். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. அது நம்ம சிறப்பாக வாழலாம். அதை வந்து நம்ம மக்களை வந்து மைண்டில் வச்சுக்கணும். ஆங்கில மருந்துகளை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க, அதில் எந்த மாற்றம் இல்லை. அதை நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் கரெக்டாக நீங்கள் நாட்டு மருந்துகள் பயன்படுத்த பயன்படுத்த நீங்கள் ஆங்கில மருந்துகள் பயன்படுத்த தேவையில்லாமல் போயிடும். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையோட ஒன்றி போயிடுவோம். நம்ம அந்த மாதிரி மருந்து இயற்கை மருந்துலாம் பயன்படுத்தும் போது இயற்கையோட ஒன்றி போயிடுவோம். அதனால் மக்கள் வந்து எப்போவுமே கொஞ்சம் இயற்கையாக வந்து நம்ம வாழ பழகிக்கணும். அதே மாதிரி ஹோட்டலில் சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏன்னா ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சமைக்கிறாங்கன்றது தெரியாது. அது ஹோட்டலில் சமைக்கிறத கொஞ்சம் ஹோட்டலில் சமைக்கிற சாப்பாடை சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துருங்க. அது ரொம்ப பெஸ்ட்டாக. வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து என்னோடய நம்பர் என்னுடைய சேனல்லே இருக்குது, நான் கால் பண்ணி கேட்கலாம். வேறு எதுனாலும் சரி தான், ஆமாம், தைரியமாக கேட்கலாம். நம்ம அதை முழுமையாக வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். யூடியூப் லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா இப்போ வேலை அங்கே பிஸியாக ஓடித்துறோம், ஒர்க் இருக்குது. அதனால் யூடியூப் லைவ் சரியாக வர முடியல. இப்போ தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் யூடியூப் லைவ் போட்டிருக்கேன், பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க. வைகை கரை காற்றே தூக்கத்துக்கு வருது. நைட்டு தூங்கலை, நைட்டு கொஞ்சம் வேலையாகி போச்சு, ஒர்க்கு ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஒருத்தவங்களுக்கு பேய் ஓட்டுறதுன்னு சொல்லிட்டு அந்த வேலையாகவே பிஸியாக தெரிஞ்சுட்டேன்.
ம். ம்.
நம்ம உடம்புல அந்த கல்லீரல் மண்ணீரல்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து சில ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, நம்ம ரோட்டில் கிடக்கும் நம்ம நாய்க்கடுகு அப்படின்னு சொல்லுவோம். நாய்க்கடுகு அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ, அந்த காய் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஷாயம் பண்ணி வச்சு குடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கல்லீரலில் உள்ள அந்த பிரச்சனையை பூரா, அந்த வீக்கம் அது பூரா சரி பண்ணும். அவ்வளோக்கு பவர்ஃபுல்லான மருந்து அந்த மருந்து. ஆனால் நம்ம தான் அதை கடந்து போயிடும். நிறையா இருக்குங்க சித்த மருத்துவம் நிறையா இருக்குது. நம்ம தான் அதை சரியாக ஃபாலோ பண்ணி போகிறதில்ல. அது அதனுடைய மகத்துவம் நமக்கு தெரியறதில்ல. ஆமாம், நிறையா விஷயம் இருக்குது. நம்ம தான் போய் தேடணும். தேடி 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 கண்டுபிடிக்கணும். வாங்க, உட்கார் உட்கார சொல்லுங்க.
இந்த அருண்குமார்.
எந்த
போதும் கொடுத்துருங்க.
யாரு?
போதும் போதும் போதும். இந்த அருண் லைசன்ஸ் கொடுத்து இந்த போலீஸ் கேஸை.
போது எப்போ கொடுத்தது?
காசிம்புல.
இந்த இதில் அந்த அந்த இது கொடுத்ததா? சரி சரி சரி. நீங்கள்
அது என்ன லைசன்ஸு தம்பி வந்து லைசன்ஸு எடுக்க முடியுமா என்னன்னு தெரியாமல் சும்மா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி என்ன பண்ணுவோம்?
அதான் என்ன செய்யலாம், அதான் நீங்கள் கேட்கலாம்னு வந்தேன்.
லைசன்ஸ் என் லைசன்ஸ் மட்டும் என்கிட்ட இருக்குது.
சரிங்கண்ணே.
உள்ளே கொடுத்தது அப்படியே இருக்குது.
சரி.
நம்ம கொடுக்க ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம், போட முடியாதுன்னு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வாங்கணும் அப்படின்னா பைசா வாங்கிடுவோம்.
சரி.
சொல்கிறோம், நம்ம பைசா வேணால் நம்ம வாங்கி கொடுத்துருவோம்.
ஆ அது லைசன்ஸ் கேட்குறேன், நான் போட்டுக்கிறேன் கொடுங்கன்றேன்.
லைசன்ஸ் வேணால் கொடுத்துருவோம்.
ஆ சரி
லைசன்ஸ் எங்கேயே இருக்குது. பணம் வந்து நம்ம வாங்கி கொடுக்கணும், கொடுத்துட்டாங்க.
சரி
சரிங்களா? நம்ம சொல்லிடுறேன்.
சரி.
அன்னைக்கு போது சொல்லிச்சு, அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்லலை.
அதான் நான் இந்த இதுக்கு போட்டு அவசரப்படுத்திக்கிட்டு அவங்க முடிச்சு கேட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
அது என்ன எஃப்ஐஆர் என்னாச்சு, கேஸ் என்னாச்சு?
கேஸ் தானே அவங்க இதுக்கு என்னமோ சார் வந்து இதில் போட்டிருக்காப்லையா கோர்ட்டில். அது வந்து என்னமோ சர்ச்சு வந்து புதுசாக வந்துட்டான்.
சரி
அது சர்ச்சு புதுசாக வந்ததுனால பழைய கேஸெல்லாம் இருக்கான், புது கேஸாக எடுத்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களாம். அதனால் இப்போ வந்து அவர் 15ஆம் தேதி தான் வந்திருக்காரு.
சரி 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 சரி
அதனால் இப்போதைக்கு புது கேஸாக முடிச்சுட்டு 100 நாள் 15 நாள் கழிச்சு எடுத்துருவாங்கன்னு வக்கீல் சொல்கிறாராம். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரி, ரைட்டு. அப்புறம் அவசரப்படுறிய?
கேட்க மாட்டேன்றானே. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நானே ஆட்டோ லைன் போகிறேனே, ரொம்ப ரைடு ஓவர்ண்ணே, ரொம்ப ஓவராக இருக்குண்ணே.
ஆ ரைடு ஏன் ரைடு இப்போ இதுக்கு பேஜே தேவையில்லையா?
அது
நீ ஏன் ரைடுன்றீங்க? ஆட்டோவுக்கு பேஜே தேவையில்லையே.
அதனால் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் போய் பேச முடியலண்ணே.
ஆ
நானாக ஒரு வட்டம் நான் ஆட்டோ ஓட்டுறேனே, இப்போ அது எனக்கு ஒரு இதுக்கு தான் கேட்கலான்னு வந்தேன்.
ஆ ஆ
நானும் ஆட்டோ ஓட்டுறேன், என்கிட்ட லைசன்ஸ் இல்லை.
சரி.
எடுத்துகிட்டு போயிட்டு வண்டியை கொண்டு வந்து விட்டுருவோமான்ற ஒரு பயமாக இருக்குங்க. டவுனுக்குள்ளே போய்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு சவாரி மட்டும்தான்.
ஆ
அது நம்ம காசு வந்து ஒரு சவாரி போகுது, அது சாயங்காலம் மட்டும் போய் அதுக்கே முடியலண்ணே, சங்கடமாக இருக்குது.
சரி. சங்கடமா இருக்கு, முடியல.
எவ்வளோ நிப்பாட்டினாங்கன்னா அது அந்த சிக்கல் தானே, ஃபைன் கட்டி பேசி வச்சு அது வண்டியை நிப்பாட்டிட்டாங்கன்னா நம்ம ஒரு தொழிலுக்காண்டி நம்ம எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, அந்த நாயிட்ட போய் நம்ம பேசி வச்சுக்கிட்டு அவன்கிட்ட போய் மல்லு கட்டி.
அதனால நானும் எடுக்க முடியலண்ணே.
இந்தாங்க லைசன்ஸு மற்றதெல்லாம் கொடுத்து விட்டேன்.
சரிங்கண்ணே.
சரிங்களா? லைசன்ஸ் மட்டும் என்கிட்ட இருக்கு.
சரி.
நான் பணத்தை வாங்கிட்டு நான் போகத்தை கொடுத்துட்றேன்.
ஆ சரிங்கண்ணே.
சரிதானே?
சரி, நம்மளுக்கு எடுக்கணும்ண்ணே எவ்வளோண்ணே ஆகும்?
அங்கே கொடுத்துருக்கோம். கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா கொடுத்தீங்களோ?
ஆமாம், 4 ரூபா.
முதல் 2 ரூபாயும் 2 ரூபாயும் கொடுத்தீங்க. Right, okay. அங்கே வந்து உள்ளே போட்டிருக்கேன்.
சரி
அந்த போட்டதுக்கு மட்டும் எடுத்துட்டு மீதத்தை கொடுத்துருக்கேன்.
சரி.
சரிங்களா? வாங்கிட்டு வந்துடுறேன். சரிதானே?
ஆ சரிண்ணே.
லைசன்ஸ் வாங்கிட்டீங்க, பத்திரம்.
ஆ சரிங்க. இல்லைண்ணே, இது நம்மளுக்கு லைசன்ஸ் போடணுன்னா எவ்வளோ வராங்க?
சரிதானே? லைசன்ஸ் போடாமல் இருக்கீங்க.
ஆமாண்ணே. இல்லை நான் இதுக்கு போடலண்ணே, டூ வீலர் லைசன்ஸ் இருக்குது, ஃபோர் வீலருக்கு போடணும்.
சரி, போட்டுருவோம்.
அதாவது நான் ஆட்டோ ஓட்டுற மாதிரி போடுறதுக்கு அப்படின்னு.
கொடுங்க, போட்டு தரேன்.
ஆ அதான் எவ்வளோ?
கொண்டாங்க, ஆதார் கார்டு கொண்டு வாங்க, போட்டு தரேன்.
சரி. ஆ சரி, எவ்வளோ செலவாகும்? இல்லை நம்மளுக்கு வந்து நம்ம வயசுக்கு போட முடியுமா? 52 வயசு ஆச்சு, கணக்கு கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் வயசுக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை. வயசுக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் வாங்க, போட்டு கொடுத்துருவோம்.
ஆ எவ்வளோ
நீங்கள் வாங்க. நம்ம ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 8000 ரூபாய் சேர்த்து. நீங்கள் வாங்க, நம்ம போட்டு கொடுத்துருவோம்.
ஃபோர் வீலருக்கு மட்டுமா இல்லை ரெண்டுக்கும் சேர்த்து?
ரெண்டுக்கும் சேர்த்து. சேர்த்து.
ஏன்னா நியூஸ்க்கு
வழக்கெல்லாம் பக்காவாக இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வழக்கெல்லாம் பக்காவாக இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வாங்கிட்டு வரணும்.
சரி
இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தால் தான் போட முடியும். வழக்கு இல்லாமல் பண்ணிக்கணும்.
சரி,
ஆமாம்.
நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைண்ணே.
அப்புறம் என்ன? அப்போ நீங்கள் போட்டு வச்சுக்க வேண்டியதானே?
அதனால
அப்போ நீங்கள் போட்டு வச்சுக்க வேண்டியதானே?
அதுதான் நம்மளுக்கு. அதாவது பட்டையில் வேலை ஆகுது.
ம்
பட்டையில் வேலை ஆகுறதுனால நம்ம இந்த இதுக்கு இந்த போக முடியலை. அதுக்கு நம்ம வண்டி வாங்குவோம் தான் எனக்கு, நானே ஓட்டுனது இல்லை. வண்டி வாங்குவோம் தான் அது ஓட்டவும் தான் எனக்கு ஓட்ட பழகுச்சு.
ம். வண்டி உங்க சொந்த வண்டி தானா?
ஆமாம், சொந்த வண்டியாக இருக்கிறதுனால சரி நம்ம போகலைன்னா நம்ம கூட கூட ஏதாச்சும் போனோம்னா ஏதாச்சும் சும்மா இருக்கிறது செய்யலாமே அப்படின்றக்காண்டிங்க ஓட்டு வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ஒரு ரூல் தானே, சேஃப்டி தானே.
ஆமாம், ஏதாவது சும்மா இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணு.
அப்படியே இல்லையா வாடா வாடா முடிஞ்ச வரைக்கும் தான் பட்டறை வேலை ஆகுங்க தானே, சேஃப்டி தானே. அப்படியே இல்லையா வாடா வாடா முடிஞ்ச வரைக்கும் தான் பட்டறை வேலை ஆகுங்க.
இப்போ லைசன்ஸ்லாம் வந்து வழக்குலாம் வழக்கு முடிச்சு தாங்க போட முடியும், சும்மா போட முடியாது.
போட முடியாது.
எஃப்ஐஆர் இருக்கவே கூடாது. வழக்கு இல்லைன்னா போட முடியாது. நம்ம உள்ள எவ்வளோ பேசி பார்த்தோம், சொந்தக்கார பையன் பேசி பார்த்தோம், முடியாட்டா.
சரி சரி. இல்லை உண்மையிலேயே புரியுது.
அந்த வழக்கை முடிச்சுட்டு வாங்க.
நானே ஸ்டேஷனில் கேஸ் இருக்கிறனால அது எடுக்கக்கூடாது அப்படின்றது புரியுது. நானும் யூடியூப்ல பார்த்துருக்கேன். நான் நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை.
நானும் போய் ஒன்றும் பண்ண
இது வரைக்கும் அந்த மாதிரி நான் போனது கிடையாது, வந்தது கிடையாது.
அது போல் சும்மா அடிதடி கேஸ்னா கூட போட்டுருவாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
சரி சரி.
அது அடிதடி கேஸ் இல்லை, அதனால் அது பிரச்சனை இல்லை.
சின்ன பிள்ளைகளை செஞ்சது அது சிக்கலாக போகுது. நான் யோசிச்சு
யோசிக்கணும்ல, நம்ம தானே யோசிக்கணும். ஏதாவது ஒன்றா என்ன பண்ணுறது? பெற்றவங்க நம்ம என்ன பண்ணுவோம்? பெற்றவங்க
அது யோசிக்க மாட்டாங்க. யோசிங்கன்னா நானே கிட்டத்தட்ட 20 25 வருஷமா இருக்கிறேன்.
ஆ
இங்கேயே வேலை பார்த்து பட்டறை வேலை பார்த்து கல்யாணம் முடிச்சு இங்கே வரைக்கும் உள்ள வச்சுட்டு இங்கேயே இருக்கேன். எதுக்கு நான் அந்த எதுக்குமே போய்க்கிறது கிடையாது.
ம்
நம்மளே எந்த வழக்க வழக்கமும் இல்லை. யார்ட்டையும் போய் என்னாலும் உண்டுக்கிறது கிடையாது. நம்மள்ட்டே வந்து யாரும் வந்து என்னன்னு நிற்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. பிள்ளைய பண்றதை பார்த்துட்டு நம்மளுக்கே மனசு இருக்கிற மாதிரி இருக்குது.
இப்படித்தானே இருக்காங்க எல்லா பேரும், அப்படித்தானே இருக்காங்க.
இப்போ தொழில் ஒரு தொழிலுக்குன்னு வந்திருக்கானே, இந்த மாதிரி எடுக்க முடியல, ரொம்ப வேதனையா இருக்கு. சரி அவனா ஒரு தொழிலுக்குன்னு பார்த்து செய்யறான் அப்படின்ற போது எடுக்கணும்.
நாங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணி தான் பார்த்தோம். அவங்க என்ன சொல்றாங்க, கேஸை வாப்ப இதோட 3 தடவை உள்ளே போட்டேன் அவனுக்கு. கேஸ்லாம் போட முடியாது போட முடியாட்டாங்க. சார் ஓகே, நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்கக்கூடாது விட்டாச்சு.
சரி சாப்பிட சொல்லியிருக்கேன், சொல்லியிருக்காங்க.
சொல்லுங்க, முடிச்சு சொல்லுங்க, போகிறதான் போட்டு தர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி சரி.
இல்லைன்னா வேறு மாதிரி ஐடியா பண்ணிக்கலாம். நான் அமௌண்ட் வாங்கி நான் ஃபோன் பண்ணுற கொடுத்தேன்.
உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரத்தில் முடியுதா முடிஞ்சிருது. நான் வரேன், நான் போட்டுக்கிறேன் வந்து நான் ஏன் எனக்கு போட்டு விடுங்க.
சரி, ரைட் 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 ரைட்.
நம்மளாச்சும் போடுற மாதிரி பார்ப்போம். யாராச்சும் ஒரு ஆள் பேர்ல இருந்தால் வண்டி ஈஸியாக ஓட்டிக்கலாம்ல.
ஈஸியாக ஓட்டிக்கலாம். அம்மா தைரியமாக ஓட்டலாம்.
யாரு
உங்களுக்கு கூட பேச்சு இருந்துச்சு வச்சுக்க, நீ தைரியமாக ஓட்டி போயிடலாம்.
தைரியம் ஓட்டிட்டு போகலாம். யாராச்சும் கூப்பிட்டா வர சார் என்னது எடுத்துட்டு போறதுக்கு போகலாம் சார் அப்படின்னா கூட சொல்லி வாங்கிக்கலாம்.
அவ்வளோதான்.
அதுக்காண்டியா பார்க்குறேன்.
கரெக்ட் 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 ரைட்.
வரேன்.
வாங்க, நான் போட்டுறேன்.
பார்த்து.
சும்மா.
இந்த ஜாதி எனக்கு இஷ்டம் இல்லை. ஒரு தொந்தரவு தாங்க முடியாம. ஏன்னா இது வந்து எப்படின்னா பொய்.